ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நாங்கள் பெற்ற வாக்குகளை விட ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாக வாங்கியிருக்கிறோங்கிற ஸ்ட்ராட்டஜியும் வந்து நேற்றைக்கு முதல் நாள் நடந்த பேட்டியில் அவர் கொடுத்துருக்காங்க.
ஆனா அதிமுக ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் போதுமா?
அது
அதோட அதிமுகவோட நிறைவு
இல்லை, அதுதான் சொல்றேன். ஒரே ஒரு கூட்டணி தேமுதிக மட்டும்தான் வந்து நீங்க பெரிய லெவலில் சொல்லிக்கூடக்கூடிய கூட்டணியாக இருந்திருக்க முடியும். ஆனா அவங்களுடைய உங்களுடைய கூட்டணிங்கிறது அப்படி கிடையாது. மிகப்பெரிய கட்சிகள்லாம் உங்களோட இருந்திருக்கிறாங்க. அதனால வந்து அந்த மாதிரி இல்ல
கூட்டணியை வந்து சேர்க்கறதுல எடப்பாடி அவர்கள் தவற விட்டுட்டாரா கூட்டணி?
இல்ல அதுல வந்து கூட்டணி அமைக்காம இருப்பதற்கு மத்திய அழுத்தம் நிறைய செயல்பட்டு இருக்கிறதுக்கு என்ன, பாட்டாளி மக்கள் கட்சி முதல் நாள் வரைக்கும் எங்க கூட்டணிக்கு வருவதற்காக இருந்துவிட்டு சென்ற மாதம் வரைக்கும் வந்து சந்திரபாபு நாயுடுன்னா இவர் அப்பாயின்மெண்ட் கேட்டு பல முறை மத்தியில தலைமையிலிருந்து பாஜக பாஜகவிலிருந்து பிரதமர் மன்மோ பிரதமர் மோடி அவர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்காத வரலாறு உண்டு. இன்றைக்கு இவர் போடாருன்னா சேரை எடுத்து போடுற வரலாறு வருது. அதனால அரசியல்ல வந்து
ஆனா அந்த நீங்க சொல்ற அதே சந்திரபாபு நாயுடுவோட அவங்களுடைய சீட்ஸ் இல்லாமலேயே ஆட்சி அமைப்பதற்கான தேவையான சீட்ஸ் வந்து இவர் கையில இருக்கு. அப்ப எதுக்கு அவரை?
ரெண்டு கட்சிகளையுமே மேலைய கூட்டணி அமைத்திருந்தார்கள். நாங்க எந்த கூட்டணியும் அமைக்கல. அப்படிங்கிற போது வந்து எங்களுடைய வெற்றிங்கிறது மிகப்பெரிய வெற்றியா தான் நாங்க கருதுறோம்.
அப்ப மக்கள் வந்து கூட்டணி மேலதான் இருக்காங்க, இரட்டை இலை மேல மக்களுடைய நம்பிக்கை இல்லையா?
இல்ல, கூட்டணியினால்தான் பத்து சதவீத வாக்குகள் மாறுதுங்கிறத சொல்றேன். சூழ்நிலையில இந்தியாவினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி ராகுல் காந்தி போயிருக்காரு. ஆனா எதுவுமே இல்லாம எந்த அஜெண்டாவும் இல்லாம ஒரு தலைவராகணுங்கிறதுக்காக மட்டுமே ஒரு நடைபயணம் போன ஒரே நபர் வந்து, அதாவது எந்த தேவையெல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெறும்.
ஒரு தலைவரா இருந்தா மக்களுக்கு என்ன தேவைன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கிராமம் ஃபுல்லா போயிருக்காரு.
இரு முதல் நாள் என்ன நீங்க சொன்னீங்க, இருபத்தி மூணு தொகுதியில பாஜக வெற்றி பெறும்னு சொன்ன வரல. நான் வந்து அப்பையும் கூட சவுக்கு மீடியாவில இதே உங்க தாமரை டிவிலே சொல்லியிருக்கேன், ஒரு இடம் கூட தமிழகத்துல பாஜக வெற்றி பெறாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்ப எடுத்து இப்ப எடுத்து போட்டு பாருங்க, ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாதுன்னு நான் உங்க உங்க டிவில உங்க உங்க டிவில ரிவைன் பண்ணி பார்க்க சொல்லுங்க.
அதிமுகவும் நாற்பது தொகுதி சொன்னாங்க சார். ஆமா சார், அவங்க இருபத்தி மூணு சொன்னாங்க, அதிமுக நாற்பது சொல்லுச்சு.
நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன், ஒரு தொகுதி கூட பாஜக தமிழகத்துல பாஜக கூட்டணி தமிழகத்துல வெற்றி பெறாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். பேட்டி சவுக்கு மீடியாவிலையும்.
அதிலே நீங்க தாமரை நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு காசிநாத பாரதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் முடிவுகள் வெளிவந்துருச்சு. இப்போ வந்து கூட்டணி வந்து பாஜக விட்டு அதிமுக போகும்போதே எடப்பாடி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, மைனாரிட்டி ஓட்ஸ் வந்து எங்களுக்கு வர்றதில்லை, நாங்க வந்து பிஜேபி கூட இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வெளியேறும் போது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்பவும் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஓட்டு கிடைச்சிட்டான்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கு. ஏன்னா நாற்பதுக்கு நாற்பதை வந்து திமுக வந்து எடுத்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து தேர்தல் என்பதில் வந்து வெற்றி தோல்விங்கிறது ரொம்ப சகஜமான விஷயம். புரட்சித் தலைவி அம்மா அவர்களே தோற்ற வரலாறு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு பிறகு அதிமுகங்கிற கட்சி இருக்கா இல்லையாங்கிற அளவில் ஏற்கனவே இருந்த எத்தனையோ அமைச்சர்கள், இந்திரகுமாரி உட்பட நிறைய நிறைய அமைச்சர்கள் இந்த இயக்கத்தை விட்டு மாறிய வரலாறெல்லாம் உண்டு. அதனால வந்து வெற்றி தோல்விங்கிறது ரொம்ப சகஜமான விஷயம். இந்த இடத்துல வந்து அதிமுக பாஜக கூட்டணி விலகுவதற்கு அதிமுக காரணம் அல்ல.
ஏன்னா வந்து அதிமுகவினுடைய தலைவர்களாக பிதாமகர்களாக இருக்கக்கூடிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை பற்றியும் அண்ணா அவர்களை பற்றியும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை பற்றியும் தவறான விமர்சனத்தை அண்ணாமலை அவர்கள் முன்னெடுக்கின்ற போது அது வந்து மத்திய தலைமைக்கு அதிமுக மூலமாகவே அறிவிக்கப்பட்டது. அதில் எந்த பலனும் கிடைக்கவில்லைங்கிற அடிப்படையில் தான் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விலகியது. இப்போ எல்லாருமே வந்து அந்த தோல்விக்கான காரணங்கிறது அண்ணாமலை தான் காரணமாக இருக்க முடியும். இப்போ நீங்கள் நேரடியாக டைரக்ட் ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தோரு தொகுதிகளில் இந்த ரெண்டு ஓட்டையும் கிளப் பண்ணுற போது ஆட்டோமேட்டிக்காக வெற்றி பெற்றிருக்க வேண்டியது. இந்த வெற்றி பெற வேண்டியதை தோல்வியின் முகத்திற்கு கொண்டு சென்றவர் அண்ணாமலைங்கிற குற்றச்சாட்டை நான் வைக்க விரும்புகிறேன்.
ஏன்னா தலைமை வந்து சொன்னாங்க இல்லையா, உங்களுக்கு கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு.
ம்
இப்ப அண்ணாமலை கூட ஒரு உங்களுக்கு ஒரு குவாரல் இருந்தா கூட தலைமை வந்து சொன்னாங்க எங்களுடைய கதவுகள் திறந்து திறக்கப்பட்டு தான் இருக்குன்னு.
ம் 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 ம்
அப்போ வந்து அது தேவையில்லைன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் இபிஎஸ் விட்டு இருந்தாரு.
இல்லை, அதாவது மத்திய பாஜக தலைமை எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிமடுக்கின்றதாக இருந்தால் மாநில மாநில தலைமையை மாற்றியிருக்கலாம். இல்லைன்னா நாங்கள் கொடுத்த ஸ்டே இல்லைன்னா நாங்கள் இல்லை, அதாவது வந்து அந்த அந்த கூட்டணி முறிவுக்கு காரணம் அமைகிற போது அந்த காரணம் என்ன என்பது அவர்களுக்கும் தெரியும்.
ஆனா மாநில தலைமை மாத்தணும்னு கேட்கலையே நீங்க.
அந்த காரணம் வந்து எங்களால் மே மேலிட மத்திய தலைமைக்கு எடுத்து செல்லப்பட்டது. அப்போ அவங்க வந்து அந்த ஒன்று வருத்தம் தெரிவிக்க சொல்லியிருக்கலாம். ஏன்னா ஒரு கூட்டணி தர்மத்தை மதிக்கின்ற அளவில் வருத்தம் தெரிவிக்க சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா தலைமையை மாற்றியிருக்கலாம். அப்படி இல்லைங்கிற போது வந்து நம்ம அதை பற்றிய கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. தோல்விங்கிறது ரொம்ப சகஜமான விஷயம். தோல்விகளிலிருந்து திரும்ப திரும்ப பீனிக்ஸ் பறவையாக அதிமுக பல நேர்வுகளில் வெளில வந்திருக்கு. அதனால வந்து இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ஏன்னா இப்ப திமுக அதிமுகன்னு தான் இவ்வளவு வருஷம் நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஆனா இன்னைக்கு திமுக ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. இப்ப அதிமுகவா பாஜகவான்னு இருக்கு. சோ திமுக தன் நிலை அதிமுக தன் நிலையை விட்டு கீழே வந்துடுச்சுன்ற ஒரு பேச்சு இருக்கு.
அதுதான் சொல்றேன். அதாவது இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆர்கே நகர் தேர்தலில் வந்து டெபாசிட் இழந்த வரலாறு உண்டு. மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு ரொம்ப மீகர் ஓட்டில் அதே ஆர்கே நகரில் இப்போ அவங்க வெற்றி பெறலையா?
ஆமா.
அதனால வந்து இது வந்து அரசியல்ல சகஜமான விஷயம். இது வந்து மீடியாக்களால் அந்த மாதிரி கட்டமைக்கிறாங்க. அடுத்து வந்து எடப்பாடியாருடைய தலைமையை பற்றி அப்படியா இப்படியாங்கிறதெல்லாம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். அப்புறம் அப்போ வந்து அம்மா அம்மா கிடையாது, ஜெயலலிதான்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பிறகுதான் புரட்சி தலைவி அம்மா. அதனால எமர்ஜிங் லீடரு நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்கள் நிச்சயமாக வெற்றி கனியை பறிப்போம். அதுக்கான கட்டமைப்பு எங்கள்கிட்ட இருக்குது, அதுக்கான ஸ்ட்ராட்டஜி இருக்குங்கிறது தான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் சொல்றாரு. ஏற்கனவே பெற்ற வாக்குகளை விட ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல நாங்கள் பெற்ற வாக்குகளை விட ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாக வாங்கியிருக்கிறோங்கிற ஸ்ட்ராட்டஜியும் வந்து நேற்றைக்கு முதல் நாள் நடந்த பேட்டியில் அவர் கொடுத்துருக்காங்க.
ஆனா அதிமுக ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் போதுமா?
அது
அதோட அதிமுகவோட நிறைவேறும்.
இல்லை, அதுதான் சொல்றேன். இன்னைக்கு நீங்க ஜெயலலிதாவை அம்மாவை எதிர்பார்க்காதீங்க. இன்னைக்கு வந்து ஜெயலலிதாவை எதிர்பாருங்க. இப்போதைக்கு ஜெயலலிதாவா தான் இருக்காங்க. எமர்ஜிங் ஆகிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சி அமைக்கிற போது நீங்களே ஒத்துக்கிடுவீங்க அம்மாங்கிற அடிப்படையில். அடுத்து வந்து பாஜகவினுடைய இந்த ஓட்டு வாங்கினது அப்படிங்கிறது வந்து இப்போ நீங்க ரெண்டுக்கும் உள்ள ஸ்லைட் டிஃப்ரெண்ட்டை நான் சொல்ல விரும்புறேன். அதிமுகவில் நிறுத்தப்பட்ட தொண்டர்கள் யாரும் முன்னாள் அமைச்சரோ, நீங்க வேணா ஜெயவர்தன் அவரை மட்டும் சொல்லலாம், வந்து முன்னாள் அமைச்சருடைய மகன், ஏற்கனவே எம்பியா இருந்தவர்.
ஆமா ஆமா.
பாக்கி அத்தனை பேருமே புதுமுகங்களாக தான் இறக்கப்பட்டார்கள். ஆனால் பாஜகவில் இறக்கப்பட்டவர்கள் ஆளுநராக இருந்தவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர்கள் யாரா, அதனால வந்து அவ்வளவு ஃபேஸ் வேல்யூ உள்ளவங்களை இப்ப அதிமுகவிலையும் அந்த மாதிரி அமைச்சர்களை இறக்கியிருந்தா பண்ணியிருக்க முடியும். அதனால வந்து
எதனால அதிமுக அதை இறக்கலன்னு நினைக்கிறீங்க?
இல்ல தேவையில்லைங்கிற தொண்டர்களை, ரெட்டலை சின்னத்தையும் தொண்டர்களையும் நம்பிதான் அந்த இயக்கமே தவிர எந்த ஒரு தலைவரையும் இல்ல.
அந்த நம்பிக்கை வந்து அந்த நம்பிக்கை பாழாயிடுச்சு.
இல்ல அப்படி கேட்கல. நான் என்ன சொல்றேன், நீங்க இவ்வளவு பெரிய தலைவர்களை ஆளுநரா இருக்கிறவங்களை ராஜினாமா பண்ண வச்சுட்டு என்ன டிஜிபியா இருக்கிறவரை வந்து ராஜினாமா பண்ண வச்சுட்டு ஏட்டையாவா மாத்துற மாதிரி அவங்கள கொண்டாந்து வந்து இங்க நிப்பாட்டி அதுலயும் மூன்றாவது இடத்தை தான் பெற முடிகிறது என்கிறது. ரெண்டாவது இடங்கிறது ஒரு ஸ்லைட் இல்ல அந்த அதான் இல்ல இல்ல அந்த அதை தான் சொல்றேன்.
இல்ல அதான் நீங்க சொல்ற அந்த ஜெயவர்தனையே பின்தள்ளி தான் தமிழிசை வந்தாங்க.
அதாவது அதாவது ஒரு சாதாரண வேட்பாளரையும் ஒரு அதிமுகவினுடைய உறுப்பினர், அந்த மாதிரி உறுப்பினராக இருக்கிற வேட்பாளரையும் முன்னாள் மத்திய அமைச்சர்னு அவங்க போற போது மக்களிடம் வந்து அவங்களுக்கான ஒரு பயாஸ்டு வியூ வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முன்னாள் மத்திய அமைச்சரும் முன்னாள் கவர்னர் போன வாரம் வரைக்கும் கவர்னராக இருக்காங்க, இந்த வாரம் வந்து நிற்கிறாங்கிற போது அதுல ஒரு பயாஸ்டு வியூ வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அவர்களையெல்லாம் நிறுத்தி தான் அவங்க ரெண்டாயிரத்துக்கு வர வேண்டியிருக்கு மத்திய ஆளுங்கட்சி. அதனால வந்து இதை வந்து ரெண்டு ரெண்டுமே ஈக்குவலைஸ் பண்ணி பேசுறதே வந்து நாங்கள் ஒன்லி கட்சியையும் தொண்டர்களையும் ரெட்டலை சின்னத்தையும் தான் நம்பி நின்றுருக்கோமே தவிர எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து வேற எந்த இன்ஃபுளுன்ஸையும் பயன்படுத்தலைங்கிற கருத்தை தான் பதிவு பண்ணுறோம்.
ஆமா, ஈக்குவலைஸ் பண்ணவே முடியாது. நீங்க சொல்ற மாதிரி ரெண்டையும் கம்பேர் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா பாஜக ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்க வந்து அவங்க எமர்ஜ் ஆக ஆரம்பிச்சாங்க தமிழ்நாடுக்கு.
ம் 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 ம்
ஆனா அதிமுக அப்படி இல்லை இல்லையா? திமுகல இருந்து பிரிஞ்சு வந்த அதிமுக பல வருஷமாவே இங்க இருக்குன்றப்போ ஜெயவர்தன், அதுவும் ஜெயக்குமாருடைய மகன் ஜெயவர்தனையே பின்தள்ளி நீங்க சொன்ன அதே கவர்னர், அதுவும் பாலிடிக்ஸ்ல அவங்க இன்வால்வ்ல ஒரு கவர்னரா இருந்தனால வந்ததுக்கு அப்புறம் அந்த கவர்னரா இருந்த அவங்க இரண்டாம் இடத்துக்கு பாஜக, அதுவும் தென் சென்னையில வராங்க அப்படின்றதும் மத்திய சென்னையிலையும் வினோஜ் அவர்கள் இரண்டாம் இடத்துக்கு வரன்றப்போ அது அவங்க முன்னாடி வந்ததை விட அதிமுகவுக்கு ஒரு பலமான அடியா இருக்கும் அப்படின்னு இல்லையா சொல்லப்படுது. மூன்றாவது இடத்துக்கு போயிட்டீங்க,
இல்லை, இதே இதே பதினான்கு தொகுதியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினான்குல ரெண்டாயிரம் நாற்பது தொகுதியிலே வெற்றி பெற்ற வரலாறு அதிமுகவுக்கு உண்டு. அடுத்ததாக வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க பாஜக, உங்கள் பவரை யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நாங்கள் சொல்ல முடியும். நீங்கள் ஒரு வியூ எடுத்து வாதத்தை வைக்கிற போது நாங்கள் ஒரு வியூ எடுத்து இப்போ சிட்டிங் அதிமுக இல்லை சிட்டிங் அதிமுக அதை தான் நான் சொல்கிறேன்.
அந்த பவரை யூஸ் பண்ணி ஒரு சீட்டாவது வாங்கிருக்கலாம் இல்லையா அவங்க?
சிட்டிங் அதிமுக சிட்டிங் மத்திய அமைச்சரவையில் இருந்துக்கிட்டு பிரதமராக ரெண்டாவது பீரியடு மூணாவது பீரியடு நீங்கள் நானூறு தொகுதி ஐநூறு தொகுதின்னு ஊடகங்களை வைத்து பொய்யான ஒரு கட்டமைப்பை உருவாக்கிய போது மக்கள் ஏமாந்துருக்கலாம். அது மாதிரி வந்து நம்ம நீங்கள் ஒரு வாதம் ஒரு பக்கம் கொண்டு போகிற போது இன்னொரு வாதத்தை எங்களால் செய்ய முடியும். அடுத்து வந்து இந்த பெறுகின்ற வாட்டு வந்து அப்படியே கான்ஸ்டன்டான ஓட்டான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அடுத்ததாக எடுத்துக்கொண்டீங்கன்னா வந்து அதிமுகவை பொறுத்தவரை ஒரே ஒரு கூட்டணி தேமுதிக மட்டும்தான் வந்து நீங்க பெரிய அளவில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய கூட்டணியாக இருந்திருக்க முடியும். ஆனால் அவங்களுடைய உங்களுடைய கூட்டணிங்கிறது அப்படி கிடையாது. மிகப்பெரிய கட்சிகள்லாம் உங்களோட இருந்திருக்கிறாங்க. அதனால வந்து அந்த மாதிரி இல்லை
கூட்டணியை வந்து சேர்க்கறதுல எடப்பாடி அவர்கள் தவற விட்டுட்டாரா கூட்டணியில?
இல்லை அதுல வந்து கூட்டணி அமைக்காம இருப்பதற்கு மத்திய அழுத்தம் நிறைய செயல்பட்டு இருக்கிறதுக்கு என்ன, பாட்டாளி மக்கள் கட்சி முதல் நாள் வரைக்கும் எங்க கூட்டணிக்கு வருவதற்காக இருந்துவிட்டு பிறகு அங்க போனாங்க. அப்ப அது அதுக்கான அதை தான் சொல்றேன், மத்திய ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போது அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக கூட பாட்டாளி மக்கள் கட்சி அவங்க பக்கம் கொண்டு போயிருக்கலாம். அதனால வந்து அவ்வளவு பெரிய கூட்டணிகள் அமைப்பதுங்கிறது வேற. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றி கூட ஏறக்குறைய இப்ப சென்ற தேர்தலை விட வந்து வாக்கு வங்கி கிட்டத்தட்ட ஐந்து சதவீதம் குறைந்திருக்குன்னு தான் சொல்ல வர்றாங்க.
ஆறு சதவீதம் மேல.
ஆறு சதவீதம் குறைந்திருக்குன்னு தான் சொல்ல வர்றாங்க. அந்த இடத்துல ஏறக்குறைய தனித்தே போட்டிக்கிட்ட கணக்கு தான் உங்களுக்கு. தே தேசிய முற்போக்கு திராவிடர் கழகங்கிற ஒரு கூட்டணி மட்டும்தான் எங்களுடைய இதுல. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி தென் மாவட்டங்கள்ல மட்டும் ஃபேக்டர் கொடுக்கக்கூடியவர். இதை தாண்டி இவ்வளவு வாக்குகளை வாங்கி இருக்கிறோம். எங்களுடைய தலைமையினுடைய இழப்புக்கு பிறகு நடந்த அந்த தேர்தலில் இவ்வளவு வாக்குகள் வாங்கியது, அதுவும் இல்லாமல் சென்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை விட ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்கிறோம் என்பதே மிகப்பெரிய வெற்றியாக தான் நான் கருதுறேன்.
இப்போ இரண்டு மூன்று அப்படின்றத பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து அதிமுக நாம் தமிழர் விடையும் குறைவான வாக்குகள் வாங்கி நான்காம் இடத்துக்கு வந்து அதிமுக வந்துருச்சு. கன்னியாகுமரி இனி வந்து அதிமுகவுக்கு நோ தான் அப்படின்ற ஒரு ப்ரொபகண்டாவும் இங்க செட் பண்ண.
அதைத்தான் நான் சொல்ல வரேன். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தொண்ணூத்தாறுல வந்து தோற்ற போது அம்மாவே ரெண்டு இடத்துலையும் இந்த தோல்வி அடைஞ்சாங்க. அதிமுக டெபாசிட் இழந்த வரலாறுலாம் உண்டு. அதனால வந்து ஒரு தேர்தலை வைத்து ஒரு இடத்துல பெற வாக்கை மட்டும் வைத்து நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜியை பேச முடியுமான்னு அப்படி ஒரு இதை பேச முடியாது. அதாவது சென்ற மாதம் வரைக்கும் வந்து சந்திரபாபு நாயுடுன்னா இவர் அப்பாயின்மெண்ட் கேட்டு பல முறை மத்தியில தலைமையிலிருந்து பாஜக பாஜகவிலிருந்து பிரதமர் மன்மோ பிரதமர் மோடி அவர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்காத வரலாறு உண்டு. இன்றைக்கு இவர் போடாருன்னா சேரை எடுத்து போடுற வரலாறு வருது. அதனால அரசியல்ல வந்து
ஆனா அந்த நீங்க சொல்ற அதே சந்திரபாபு நாயுடுவோட அவங்களுடைய சீட்ஸ் இல்லாமலேயே ஆட்சி அமைப்பதற்கான தேவையான சீட்ஸ் வந்து இவர் கையில இருக்கு. அப்ப எதுக்கு அவரை நாடி அவர் போனாலும் இவருக்கு பிரச்சனை இல்லாத நம்பர்ஸ் தான் அவர் கையில இருக்குது.
இல்லையே, அவங்களுடைய கூட்டணி இல்லாம நீங்க பண்ண முடியாது.
இருக்க முடியும்.
இன்னைக்கு ஏன் புரந்தரேஸ்வரிக்கு எதுக்காக வந்து அவங்க வந்து சபாநாயகர் கொடுக்குறாங்க?
இது இல்லாம சுயேட்சையையும் அவங்க பெற்றிருக்காங்களே.
இல்ல இல்ல, அதாவது ஒவ்வொரு முறையுமே அவர் வந்து அதாவது ஏற்கனவே வந்து தேசிய கூட்டணி வச்சிருந்த போதும் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்த போதும் வந்து அவர் எர்ரா நாயுடுக்கு வந்து சபாநாயகர் வாங்கினார். அதே மாதிரி இப்பயும் அவர் சபாநாயகர் அவருடைய அவங்களுடைய ஒய்ஃபினுடைய அக்காவோ தங்கச்சி அவர் புரந்தரேஸ்வரி அவங்களுக்கு வாங்குறாங்க. அதனால வந்து அவங்கள தம் கட்ட வேண்டிய சூழ்நிலையில இன்னைக்கு பாஜக இருக்கு. அதுல ஒன்றும் மாற்று கருத்து வேண்டியது
ஏன் நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு கணக்கு எடுத்து பார்த்தா இன்னைக்கு சுயேட்சையா இருக்கட்டும், அவங்களே முன் வந்து நாங்க ஆதரவு தெரிவிக்கிறோம்னு சொல்லி மொத்தமா அங்கீகரிக்கப்படாத அந்த ஒரு இதுவும் அங்கீகரிக்கப்பட்டா முன்னூற்றி மூன்று வந்து பாஜக கையில இருக்கு அப்படின்றப்போ இவருக்கு வந்து வெளியில போனாலும் போகாட்டியும் இவங்களுக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை. பிளஸ் அவங்க வந்து ஒரு ப்ரொபகண்டா செட் பண்ணி நாங்க இல்லைன்னா நீங்க இதாயிடுவீங்கன்னா வெறும் இரண்டு அமைச்சரவை தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இம்பார்ட்டன்ஸ் பார்த்திருந்தா வந்து இதுக்கு மேலேயும் அமைச்சரவை வந்து வாங்கியிருக்கலாம் இல்லையா சந்திரபாபு நாயுடு?
இல்லை. நீங்க சொல்றபடி பார்த்தா அவங்க தனியாகவே பண்ணிட்டு போக வேண்டியது. ஏன் அவங்களுக்கு சபாநாயகரை விட்டு கொடுக்கணும், அமைச்சரை விட்டு கொடுக்கணும்? அப்ப அங்க ஒரு நிர்பந்தம் இருக்கு.
ஏன்னா இதுக்கு முன்னாடி இல்ல இல்ல இதுக்கு முன்னாடி நீங்க
இவர் இல்ல மியூச்சுவல் அரசியல்ல வந்து கூட்டணியை பத்தி நம்ம அந்த மாதிரிலாம் பேச வேண்டியது. மியூச்சுவலி நடக்கிற விஷயம். இவங்க அவங்கள்ட்ட விட்டு கொடுப்பாங்க, அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட விட்டு கொடுப்பாங்க, அது வேற விஷயம். இருந்த போதிலும் கூட இவங்களுடைய தேவை இருப்பதால் தான் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு மாறி இந்த பக்கம் வந்தாருன்னா காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைச்சிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
அதான் சார் அந்த நம்பர்ஸ் கம்மி தான்.
அது அது
அதை விட்டு வெளில வந்தாலும் வந்து மோடி அவர்களுக்கு அந்த மெஜாரிட்டி இருக்கு. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி மெஜாரிட்டி வாங்கினாங்க இல்லையா முன்னூற்றி மூன்று, அன்னைக்கு மோடி அவர்கள் வந்து கூட்டணிக்கு இருந்த கட்சிகளுக்கு வந்து இந்த மாதிரி அமைச்சர் பதவிகள் கொடுத்திருக்காரு. சோ அவங்க நினைச்சு அப்பவுமே கொடுக்காம இருந்திருக்கலாம் இல்லையா?
இல்லை, அப்படி நீங்க வாதத்தை வைக்கிற போது வந்து பத்தாண்டுகளாக ஆளுங்கட்சியா இருந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து நீங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு தகுடு தத்தம் போடுறதுலேருந்தே வந்து உங்களை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்கன்னு ஒரு கருத்தை எங்களால் பதிவு வைக்க முடியும்.
உம் இல்ல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வரும் இல்லையா?
அப்புறம் மக்கள் புறக்கணிச்சு இல்ல ஆண்டி அல்ல இல்ல இல்ல ஆண்டி இன்கம்பன்சி வருவது என்பது வேறு.
ஒரு பத்து ஆண்டு காலம் இருக்கும்.
குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துல ராமர், நீங்க என்ன நம்புனீங்க, ராமர் கோயிலை கட்டிட்டோம்னா நாங்க வந்து இந்தியா ஃபுல்லா அப்சல்யூட் மெஜாரிட்டி வந்துருவீங்கன்னு நினைச்சீங்க.
அது எதிர்கட்சிகள் சொன்னது, ஆனா அவங்க சொன்னாங்க.
அந்த தேர்தல் ஆரம்பித்த போது நானூத்தி நாற்பது சீட்டு நீங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு மேலேயே சொல்ல ஆரம்பிச்சீங்க. எல்லாத்தையும் புறந்தள்ளி இன்னைக்கு வந்து உங்களை வந்து அதே உத்தரப்பிரதேசத்துல நாற்பத்தைந்து சீட்டுகளை வந்து அவங்க கூட்டணி பெற்றிருக்கிறாங்கிற போது வந்து ராமருங்கிற ஃபேக்டர் ஒரு கடவுளை சொல்லி நடக்கின்ற அந்த இதை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிற கருத்து தான் சொல்ல முடியும். நீங்க இப்ப ஓவரால் அரசியலை நம்ம அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேச போகிற போது நீங்க கர்நாடகத்தை தவிர பாக்கி எல்லா இடத்துலயுமே அவங்க வந்து வெற்றி தான் பெற்றிருக்கிறாங்க.
ஆனா
கர்நாடகம் மட்டும் அவங்களுக்கு கை கொடுத்திருந்தா அவங்க ஆளுங்கட்சியா மாறி இருந்திருக்க முடியும். அதனால வந்து பொதுவாகவே இந்திய மக்கள் ஜனநாயகத்தின் மீது ஒரு பிடிமானம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள்ங்கிற கருத்தை தான் நான் பதிவு வைக்க விரும்புறேன்.
அதே மாதிரி இன்னைக்கு அதிமுக இருக்கும் இந்த நிலையை வச்சு பார்க்கும்போது ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள் உங்க கூட்டணியில இணைய வந்தா இணைச்சிப்பீங்களா, இல்ல வந்து அவங்க கிட்ட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தி இணைய போறீங்களா நீங்க?
இல்லை, இதுக்கான முடிவு வந்து ம எங்களுடைய தலைவர், பிரதான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் தான் முடிவு செய்யணும். ஆனால் வந்து அவங்க தான் ஒரு கிரைட்டீரியா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தென் மாவட்டத்தில் மட்டும்தானே கூடு கூடுதல் ஓட்டு வாங்கியிருக்கணும், வட மாவட்டத்துலையும் எப்படி வருது? அப்போ த தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் வந்து திமுக ஜெயிக்குதுன்னா ஆண்டி மோடி இன்குமென்ஸ் வந்து இங்கே இருக்கு. மோடிக்கு எதிரான ஒரு எதிர்ப்பு அலை வீசுகிறது. ஏன்னா இப்போ இவங்க சொல்ற ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் தான் இது பண்ணியிருக்கணும். அடுத்ததாக நான் திரும்ப திரும்ப வைக்கின்ற வாதம் என்பது ஏதோ இவர்களை நம்பி தான் கட்சி, இந்த ஓபிஎஸ் சின்னம்மா அவங்க இவர் டிடிவியை நம்பி தான் வந்து ஏதோ தென் மாவட்டத்தில் ஒரு பெரிய பாதிப்பு இருப்பது போல ஒரு மாயையை தொடர்ந்து கட்டமைத்துட்டு வர்றாங்க. இன்றைக்கு எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல மூவாயிரத்தி முந்நூறு மூவாயிரத்தி நானூறு பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்றால் ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு பேர் அதுல தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்காங்க, நான் உட்பட. ஆனா அவர்கள் வந்து அவங்க பின்னால போகலையே. ஒரு முன்னாள் முதல்வர், இரண்டு முறை முதலமைச்சராக இருந்தவர், மூன்றாவது முறை இருந்தவர், அவர் வந்து அந்த பொதுக்குழுவிலிருந்து வெளியேறி வெளில வர்றாருன்னா அவர் கூட ஒரு ஐநூறு பேராவது வரணும்ல, இல்ல ஒரு ஐம்பது பேராவது வரணும்ல. மூன்றே மூன்று நபர்கள் வருகிறார்கள் என்றால் வெகுஜன மக்களுடைய ஆதரவை இழந்து விட்டார். ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேலான பொதுக்குழு உறுப்பினர்கள் இன்னைக்கும் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து கட்சியில தான் இருக்கிறாங்க. அதனால வந்து இவங்க சொல்ற அந்த கட்டமைப்புங்கிறதே மாயையான கட்டமைப்பு, அப்படியெல்லாம் கிடையாது. அதன் மூலமாக நடக்கல. இன்னைக்கு அதாவது வந்து ஒரு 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 ஃபேக்டர் நடந்திருக்கலாம்னா பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்கு வந்திருந்தால் சப்போஸ் இந்த கூட்டணி வந்து வெற்றி பெறுகின்ற கூட்டணி, பொதுவாகவே தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த கூட்டணி வெற்றி பெறுகின்ற கூட்டணி, இந்த கூட்டணி வெற்றி பெறாத கூட்டணிங்கிற போது இயல்பாகவே பத்து சதவீத வாக்குகள் இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கத்துக்கு மாறிடுது. அந்த அதன் மூலமாக மாறி இருக்கலாமே தவிர அது இல்லாம மோடிக்கு எதிரான வாக்கை வந்து சிதற விட வேண்டாம்னு கூட அவங்க மாறி இருந்திருக்கலாம். அதனால வந்து எந்த இடத்துலையும் அதிமுக தன்னுடைய கட்டமைப்பை இழக்கவில்லை, தலைமையை வந்து இது பண்ணல. நாங்க வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறக்கூடிய இடத்திற்கு வருங்கால முதலமைச்சராக எடப்பாடியார் வருவாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அதே மாதிரி இந்த தேர்தல் நடக்கும்போதும் அதிமுக நாற்பதுக்கு நாற்பது நாங்கள் தான் வருவோம் அப்படின்றத வந்து அதிமுக இல்ல எல்லா கட்சியும் அதை சொல்றதுதான். சோ அந்த மாதிரி சொன்ன அதே நம்பிக்கை தான் நீங்க வரப்போற இந்த தேர்தலுக்கும் சொல்றீங்க.
இல்
சோ இந்த நிலை தான் அப்பவும் வராதுன்னு என்ன நிச்சயம்?
இல்ல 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 அதுக்கான கட்டமைப்பு வரும். உங்களுக்கு லெட்டர் பேடு கட்சி முதற்கொண்டு தே தேர்தல் தே தீர்ப்பு வருகின்ற வரை வந்து நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்னு சொல்றது அது வந்து பொதுவான அரசியல் சூழ்ச்சி. நிச்சயமாக எங்களுக்கு கட்டமைப்பு வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒண்ணு புள்ளி ஐந்து சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட கூடுதலாக தான் வாங்கியிருக்கிறோம். இத்தனைக்கும் எங்களுக்கு பெரிய கூட்டணி இல்லைங்கிற போது கூட பாக்கி ரெண்டு கூட்டணியுமே கூட்டணி அமைத்திருந்தார்கள் என்றே வைத்துக் கொள்ளலாம். நீங்க வந்து திமுக கூட்டணியும் சரி, அவ்வளோ பெரிய மிருகபல கூட்டணியை அவங்க வைத்திருந்தாங்க. அதே போல பாஜக கூட்டணியும் ஏசி சண்முகம் அவர்கள்லேருந்து ஆரம்பிச்சு, பாரிவேந்தர்லேருந்து ஆரம்பித்து, டிடிவி தினகரன்லேருந்து ஆரம்பித்து, ஓபிஎஸ்லேருந்து அவர்கள் கூட்டணியில வந்து ஜான் பாண்டியன் உட்பட அவர்களுடைய கூட்டணிங்கிறது ஒரு இமாலய கூட்டணி. ரெண்டு கட்சிகளையுமே இமாலய கூட்டணி அமைத்திருந்தார்கள். நாங்கள் எந்த கூட்டணியும் அமைக்கல. அப்படிங்கிற போது வந்து எங்களுடைய வெற்றிங்கிறது மிகப்பெரிய வெற்றியாக தான் நாங்கள் கருதுறோம்.
அப்ப மக்கள் வந்து கூட்டணி மேலதான் இருக்காங்க, இரட்டை இலை மேல மக்களோட நம்பிக்கை இல்லையா?
இல்ல, கூட்டணியினால்தான் பத்து சதவீத வாக்குகள் மாறுதுங்கிறத சொல்றேன். ரெட்டலைக்கான வாக்கு தான் ஒன்னே லட்சம், ஒன்னு ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம், முப்பது லட்சம் வாக்கு வாக்குகள் வாங்கியிருக்கோமே. எங்க வாக்கை நாங்கள் வாங்கிட்டோம். பொதுமக்களுடைய வாக்குகள் வரல. அது மாதிரி கூட்டணி அமையலாங்கிறதுல ஒரு டென் பர்சன்டேஜ் வாக்குகள் வந்து ஃபைபர் கட் ஆகி போயிடுச்சு, திமுக கூட்டணிக்கு போயிடுச்சு. அதுதான் காரணமாக இருக்கு.
இப்ப வந்து கூட்டணியோட பார்க்கும்போது திமுக நாற்பது சதவீதம் கிட்ட திமுகவோட வாக்கும், அதிமுக வந்து இருபத்தி மூணு இருபத்தி நான்கு, பாஜக வந்து அதே மாதிரி பத்தொன்பது கிட்ட வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி நாம் தமிழர் வந்து இங்க ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணிருக்காங்க. யாரும் எதிர்பார்க்கல. சட்டமன்றம் தான் நாம் தமிழருக்கான தேர்தல் இருக்கும்போது பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாம் தமிழர் எட்டு புள்ளி அதுவும் ஒன்பது சதவீதத்துக்கு பக்கத்துல வாங்கும்போது வரப்போற இந்த சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்றத்திலே இப்படி வாங்கினவங்க வரப்போற சட்டமன்ற தேர்தல் பார்க்கும்போது இதே கூட்டணியோட திமுக இருக்காங்க, அதிமுகவுக்கு இதே கூட்டணி தான் இருக்கு, பாஜக இதே கூட்டணின்றப்போ நாம் தமிழர் உள்ள வரும்போது விஜய் அவர்களும் அடுத்த தேர்தலில் நான் நிற்பேன் அவரும் சொல்லிட்டார். ஸோ அவருடைய ஒரு சைடும் வந்து நாம் தமிழருக்கு சப்போர்ட்டா இருக்கு. சீமான் அவர்களுக்கும் விஜய் வந்தால் ஏற்றுக்கொள்வேன்ற மாதிரி ஒரு இதுலதான் இருக்காங்க. சோ அப்படி இவங்க எல்லாரும் வந்தா வந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய அடியா மாறிடுங்க.
நிச்சயமாக எந்த இடத்துலையும் எங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. இப்போ வந்து எங்கள் ஓட்டுகளை மட்டும்தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். பொதுமக்களுடைய வாக்குகள் கம்மியாக தான் கிடைச்சிருக்கு. அதுபோல் சிறுபான்மையினர் வாக்குகளும் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கல. அதற்கு காரணம் அதை தான் நான் சொல்ல வர்றேன். பாஜக மோடி எதிர்ப்புங்கிற அந்த அடிப்படையில் இங்கே கொடுக்குற வா வாக்கை விட அங்கே பண்ணுறது தான் அங்கே கரெக்டுங்கிற மாதிரி கூட பொதுமக்கள் நினைத்திருக்கலாம், கூட்டணி அமையலைன்னு நினைச்சிருக்கலாம். எங்களுடைய கட்டமைப்புங்கிறது மிகச்சரியான கட்டமைப்பு. ஒரு வில்லேஜுக்கு நானூறு பேர் முந்நூறு பேர் திமுகவில் எப்படி எப்படி இருக்கிறாங்களோ அதே போல் அதிமுகவில் அந்தந்த ஃபேக்டரியில் அங்கங்கே இருக்கிற பொறுப்பாளர்களை பொறுத்து, செயல்படுகின்றவர்களை பொறுத்து. இப்போ எங்கள் சட்டமன்ற தொகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா வேதாரண்ய சட்டமன்ற தொகுதி முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் அவர்கள், அவர் தான் மாவட்ட செயலாளர். எங்கள் தொகுதியில் பன்னெண்டாயிரம் வாக்குகள் தான் அதிகமாக வாங்கியிருக்கு திமுக. பாக்கி தமிழ்நாட்டிலே நான் வேற எந்த பார்க்கல. எங்கள் மாவட்டத்தில் வேதாரண்ய சட்டமன்ற தொகுதியில் பன்னிரெண்டாயிரங்கிறது ரொம்ப அந்த லீடிங்கை வந்து ரொம்ப குறைச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய உழைப்பு, தனிப்பட்ட உழைப்புல அவங்க மக்களை அணுகுன்ற விதத்துல வெற்றி பெறாங்க. அதனால வந்து இது வந்து ஒரு பெரிய இது கிடையாது. அடுத்து இன்னைக்கு இருக்கிற கால்குலேஷனை வச்சுக்கிட்டு ஃபியூச்சர்ல பேச முடியாது. ஏன்னா மோடி நாங்கள் வந்து பிரதமர் வேட்பாளர் அறிவிக்கல. சப்போஸ் பிரதமர் வேட்பாளர் நாங்கள் ஒரு ஒருத்தங்களை முன்மொழிஞ்சிருந்தா அதுக்கான வாக்குகள் கிடைச்சிருக்கலாம். நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க, பாராளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க.
பிரதமர் வேட்பாளரும்
அதனால வந்து நம்ம அதை வச்சு இன்னைக்கு இருக்கிற கால்குலேஷனை வச்சுக்கிட்டு பேச முடியாது.
இந்த மாதிரி இப்ப அலைன்ஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் சரி பாஜகவும் சரி இபிஎஸ் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் அதை ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடியே மாறி மாறி உங்களுக்குள்ள ஒரு சண்டையும் இருந்தது. ஆனா எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வேலுமணி அவர்கள் கொடுக்குற பிரஸ் மீட்ல சொல்றாரு, நாங்க மட்டும் இணைஞ்சிருந்தா நாங்க முப்பத்தஞ்சு சீட்ஸ் கிட்ட அதிமுகவும் பாஜகவும் வாங்கியிருப்போம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சோ எடப்பாடி அவர்கள் இன்னைக்கும் அது நோன்ற ஸ்டாண்ட்ல தான் அவரும் நிக்கிறாரு, அண்ணாமலை அவரும் இல்லைன்ற ஸ்டாண்ட். அப்படி வந்தா வேறொரு தலைமை தான் பாஜகவுக்கு வரணுன்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசுறாங்க. ஆனா கட்சிக்குள்ள இருக்க வேலுமணி அவர்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒருவேளை கட்சி தலை தலைமை மேல வேலுமணி அவர்களும் தலைமையும் ஒத்து போகலையா அப்படின்னு
அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே தான் சொல்றாங்க.
நீங்க ஊடகங்களே டைரக்டா இதுல இருக்கிற ஓட்டையும் அதையும் பிளஸ் பண்ணி பார்க்குற போது முப்பத்தோரு தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருப்பாங்கன்னு ஒரு டைரக்ட் கால்குலேஷன் தான். அதுல வந்து அதுல ஒன்றும் அது அதை ஒரு கருத்துனால நம்ம ஸ்பிளிட் அப் ஆகுதான். அவர் அதுக்கு பிறகு சப்சிக்வெண்டா பேட்டி கொடுத்துட்டாரு எங்களுடைய தலைவர் எடப்பாடியார் தான். இப்போ அதையும் எடுத்துக்கிட்டு தான் நம்ம ஃபேக்டரா பேசணும்.
இல்ல அப்போ இல்ல எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அலையன்ஸை பத்தி அவர் பேசுறாரு அப்படின்னா
மைனஸா வர்ற ஃபேக்டரை மட்டும் பேசுறது, பிளஸா வர்ற ஃபேக்டரை இல்ல, அலைன்ஸுக்காக கிடையாது. இருக்கிற கால்குலேஷன் ரெண்டையும் ஒன்று சேர்த்திருந்தா முப்பத்தோரு தொகுதிங்கிறது ஊடகங்கள் எல்லாரும் பேசினது தான். அதுல அவரும் பேசினார், அவ்வளவுதான்.
அதான் கேட்கிறோம். அந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசுறதுக்கான தேவை என்ன இருக்கு அப்படின்றதுதான்.
அதுல ஒண்ணு இல்ல. எலெக்ஷனுக்கான ஒரு தோல்வி வருகின்ற போது அதை வந்து சுயபரிசோதனை செய்து கொள்வது கரெக்டான இதுதானே, அதுல ஒன்றும் இது கிடையாது.
அதான் நீங்க சொல்ற அதே சுய பரிசோதனை வந்து அப்ப அதிமுகவுக்கு வந்து பாஜகவுடைய தேவை அங்க ஏற்படுத்தாது.
இல்ல அதிமுகவுக்கு பாஜகவுக்கு அதிமுக தலைமை தேவைப்பட்டிருக்கும். நீங்க வந்து இப்ப நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நீங்க ஜெயிச்சிட்டீங்க பேசுறீங்க.
இல்ல பேசுனது வேலுமணி அவர்கள்.
இதே ஜெயிக்காம இருந்துச்சுன்னு வச்சுங்க, இன்னொரு பதினேழு கர்நாடகாவில மட்டும் ஒரு இருபது தொகுதியை காங்கிரஸ் பெற்றிருந்துச்சுன்னா, இன்னும் ஒரு பத்து இருபது தொகுதி அங்கங்க வாங்கியிருந்தாங்கன்னா நீங்க வந்து மொத்த பிரதமர் பதவியே அமையாம போறதுக்கு வந்து அண்ணாமலை காரணமா இருந்திருப்பாரு, இருந்திருக்கலாம்ல நீங்க.
ம். அண்ணாமலை எப்படி இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமா சொல்றீங்க?
ஆமா, இப்ப நீங்க அதான் சொல்றேன், கர்நாடகாவில் இன்னொரு இருபது தொகுதி காங்கிரஸ் கூட்டணி பெற்றிருந்து, இந்தியா கூட்டணி பெற்றிருந்து, அதே போல இன்னும் பத்து தொகுதிகள் பெற்று பெற்றிருந்தார்கள் என்று சொன்னால் பிரதமரா வந்து மோடி வருவதை தடுப்பதற்கான வேலையை அண்ணாமலை செஞ்ச மாதிரி தானே வந்திருக்கோம். இந்த கூட்டணியை உடச்சு விட்டது யாரு? நாங்களா உடைச்சோம். அவர் தான் எங்க தலைமையை பத்தி. ஒரு கூட்டணி இருக்கிறோம்னா வந்து அவங்களை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு கூட்டணி தர்மம். கூட்டணி தர்மத்தை மீறி தான் தலைவராக வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக, வேற எந்த காரணமும் கிடையாது. என்ன எந்த காரணமும் கிடையாது. தான் தலைவராகணும், அதுக்கு எடப்பாடியார் வந்து ஒரு தலைமையில இது இருந்துச்சுன்னா நமக்கு சிரமமா இருக்குங்கிறதுக்காக அவர் வந்து தவறான விமர்சனங்களை வைக்கிறாரு. இது எல்லாம் தெரிஞ்சுதானே கூட்டணி வைக்கிறீங்க.
ம்.
அப்புறம் விமர்சனத்தை தனிப்பட்ட முறையில, எங்களுக்கு தனிப்பட்ட முறையில கோத்ரா ரயில் இருந்து எங்களை எங்களால பேச விமர்சனம் பண்ண முடியாதா என்ன?
ம்.
அதனால வந்து அதை ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தின் அடிப்படையில் ஒருத்தரை ஒருத்தர் விமர்சிப்பது என்பது தவறானது. இந்த கூட்டணி உடைவதற்கு காரணமாக இருந்தது அண்ணாமலை. இன்றைக்கு ஆட்சி அமைச்சிட்டீங்க, நீங்க பேசுறீங்க. ஆட்சி அமைப்பதற்கான சூழல் அமையாமல் இருந்திருந்தால் இதே அண்ணாமலையை வந்து நீங்க என்ன எந்த இடத்துல வச்சு பார்ப்பீங்க? அவர் அதை வில்லனாக்கி இருப்பீங்க. இப்பயும் வில்லன் தான் வைங்களேன்.
ம்.
என்ன அவர் நடைபயணம் போனாரு, எதுக்காக போனாருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் உலக வரலாற்றுல தெரியல.
அதான் சார் ஒன்பது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி.
தன்னை தலைவராக தன்னை தலைவராக மட்டுமே ஆக்கிக் கொள்வதற்காக நடைபயணம் போனாரு. இப்ப அதாவது திராவிட தலைவர்களும் திராவிட இல்ல திராவிட தலைவர்களும் போவாங்க.
அதான் அதே தான் சார், ஒரு ஒவ்வொரு கட்சியும் அந்த தலைவர்கள்
சேது சமுத்திர திட்டத்தை வலியுறுத்தி வைகோ போயிருக்காரு. இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் ஒரு சூழ்நிலையில இந்தியாவினுடைய ஒற்றுமையை வலியுறுத்தி ராகுல் காந்தி போயிருக்காரு. ஆனா எதுவுமே இல்லாம எந்த அஜெண்டாவும் இல்லாம ஒரு தலைவராகணுங்கிறதுக்காக மட்டுமே ஒரு நடைபயணம் போன ஒரே நபர் வந்து, அதாவது எந்த தேவையெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஒரு தலைவரா இருந்தா மக்களுக்கு என்ன தேவைன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்காக கிராமம் ஃபுல்லா போயிருக்காரு.
தேவையெல்லாம் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு மண்டல் கமிஷனுக்கு பிறகு வந்த இருபத்தி ஏழு சதவீதம் உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை அமல்படுத்தாததுனால ஏறக்குறைய பதினோராயிரத்து ஐநூறு P G seats, M B B S M D இருக்கு பாருங்க, எம்டி எம்எஸ் சீட்டு வந்து பதினோராயிரத்தி ஐநூறு சீட்டுகள் இந்தியா முழுமைக்கும் பேக்வேர்டு எஸ்சிக்கு வர வேண்டிய சீட்டு வந்து இன்னைக்கு லாப்ஸ் ஆகி கிடக்கு. தெரியுமா அண்ணாமலைக்கு?
ம்.
தமிழ்நாட்டில் அரசியல் எல்லாருக்கும் தெரியல. அரசியல் தெரியாத இளைஞர்களை வைத்துக்கொண்டு அண்ணா அண்ணாமலை அரசியல் பேசுவதால மட்டும் அவரே இடஒதுக்கீட்டுலாம் வந்தவர். இருநூத்தி நாற்பத்தி நாலாயிரத்துல ஐபிஎஸ் இதுல வந்து யூபிஎஸ்சி தேர்வுல
ம்.
இருநூத்தி நாற்பத்தி நான்காவது இடத்துல வந்து மோஸ்ட் பேக்வேர்டு பேக்வேர்டுல வந்தவர் தான் அவர். என்ன அவங்கள வந்து எஃப்சியில இருந்தவங்களை வந்து பேக்வேர்டு கொண்டு வந்தது யாருன்னு அவருக்கு வரலாறு தெரியுமா? விமர்சனம் பண்றாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க அவங்கள பேக்வேர்டு கம்யூனிட்டிக்கு. எஃப்சில இருந்து வந்து பேக்வேர்டுக்கு கொங்கு அவங்கள கொண்டு வந்தது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கொண்டு வந்தார். அதன் மூலம் தான் இடஒதுக்கீட்டின் மூலம் தான் அவர் வந்து ஐபிஎஸ் ஆபீசர் ஆனார். அப்புறம் சப்சிக்வெண்டா பண்ணார். அதாவது எதுவுமே இல்லாமல் எந்த நோக்கமும் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியை நடத்த முடியும்னா அது அண்ணாமலையால நடத்த முடியும். எங்களுக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு வந்து இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் கிடையாது. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கொண்டு வந்த அற்புதமான திட்டம் வந்து அந்த அதற்கு வந்து சட்ட அங்கீகாரம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒன்பதாவது அட்டவணையில திருத்தம் கொண்டு வந்து அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை இந்த உருவாக்குனதுனாலதான் இன்றைக்கு தமிழகம் வந்து தன்னிறைவு பெற்ற மாநிலமாக இருக்கிறது. அமர்த்தியாசன் சொல்றாரு. அமர்த்தியாசன் வந்து தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது, புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் கிடையாது. அவர் சொல்றாரு, தமிழ்நாடு தனிநாடாக இருந்தால் இன்றைக்கு இந்திய உலக அளவில் வல்லரசாக மாறி இருக்கும்னு ஒரு சொல்லி கருத்தை யார் சொல்றா? நாங்க சொல்லல. நோபல் பரிசு பெற்ற அறிஞர் அமர்த்தியாசன் சொல்றாருன்னா அதற்கான அடிப்படையை அமைத்து கொடுத்தவர் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களும். அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுனால எத்தனை லட்சம் பேர் வேலைக்கு வந்திருப்பார்கள்ங்கிறத முதல்ல பாருங்க. இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு காரணமானது திராவிட இயக்கம். நீங்க வந்து வெளிப்படையா சும்மா ஒரு நடைபயணத்தை நாங்க நானும் தலைவராக வரேன்ட்டு போகலாம். ஆனா வந்து என்ன காரணத்தை முன்னிறுத்தி நீங்க இது பண்ணீங்க? எங்களால நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகிறார், நாங்க ஆக்கி காட்டுவோம், மக்கள் மக்களை நாங்க தயார்படுத்துவோம், எங்களால் வெற்றி பெற முடியும். அதுல நீங்க இது பண்ண வேண்டாம். அடுத்ததாக அந்த பதினெட்டு சதவீதம் பத்தொன்பது சதவீதம் அதை உட்காந்து முதல்ல நீங்க பேசுங்க. அதுல வந்து ராமதாஸுக்கு எவ்வளவு இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எவ்வளவு ஓட்டு, அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு டு ஏழு எட்டு சதவீதம் வரைக்கும் நிரூபிக்கப்பட்ட ஓட்டு. இப்ப பாஜகவுக்கு வந்து நிரூபிக்கப்பட்ட ஓட்டு இல்லை. நீங்க நீங்க நிக்கிற கூட்டணியில நீங்க எந்தெந்த தொகுதியில நின்னீங்களோ அதுல உள்ள ஓட்டை பேச முடியாது.
பதினொன்னு பன்னெண்டு.
நீங்க எடுத்துக்கிட்டு பேசுறது அப்படிதான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க ஃபேக்டர் வந்து எட்டு தொகுதியில ஒன்பது தொகுதியில நீங்க வந்திருந்தீங்கன்னா அந்த ஒன்பது தொகுதியில உள்ள ஓட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு பேசுறீங்க. அந்த ஒன்பது தொகுதியில உள்ள ஓட்டுல பாஜக ஓட்டு மட்டும் இல்ல, அதுல பாமக ஓட்டு இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு இருக்கு, உங்க பாரிவேந்தருடைய ஓட்டு இருக்கு, டிடிவி தினகரனுடைய ஓட்டு இருக்கு, ஓபிஎஸ் உடைய ஓட்டு இருக்கு, ஜான் பாண்டியனுடைய ஓட்டு இருக்கு. இவ்வளவெல்லாம் மைனஸ் பண்ணீங்கன்னா ஏற்கனவே இருந்த நான் மூணு சதவீதத்துல இருந்தீங்களா, இப்போ ஒரு ரெண்டு சதவீதம் ஏறி அஞ்சு சதவீதமா வந்திருப்பீங்க. அதாவது இது வந்து ஊடகங்களால் கட்டமைக்கப்படுகின்ற வாதம் தானே தவிர இதை ஒரு பெரிய வெற்றியாகவோ இன்னைக்கு தேர்தல் நடத்துங்க மாறி போயிடும் சுச்சுவேஷன். அதனால வந்து அப்படி ஒரு ஓட்டை வாங்கி வச்சுக்கிட்டு நாங்கள் அதாவது வந்து ஒரு காலத்துல வந்து கூட்டத்திற்கே ஆள் இருக்காது வாங்கன்னு சொல்லி ரோட்ல போறவங்க எல்லாம் கூப்பிட்டு நிப்பாட்டுவாங்க. இப்போ அந்த லெவலுக்கு இல்லை, அவ்வளவுதானே தவிர இதை ஒரு பெரிய வெற்றியாவெல்லாம் எடுத்துக்கிட்டு பேச வேண்டியதில்லை.
இந்த ஜீரோ கட்சி டெபாசிட் வாங்காத கட்சின்ற வந்து பாஜக மேல இருந்த விமர்சனத்தை இன்னைக்கு அவங்க மாத்திட்டாங்கல்ல.
அடு எது
ஏன்னா பதினொன்று இடங்கள்ல அதிமுகவை பின்தள்ளி இரண்டாம் இடத்துக்கு பாஜக வந்திருக்குல்ல.
அதைத்தான் அதைத்தான் சொல்றேன். நீங்க முன்னாள் ஆளுநரையும் முன்னாள் அமைச்சர்களையும் முன்ன பண்றதெல்லாம் பெரிய வெற்றி கிடையாது. நாங்க வந்து சாதாரண உறுப்பினரை நிறுத்தி இருக்கிறோம். நீங்க வந்து இப்ப ஆளு இல்ல, அதாவது அதுதான் கட்சி, அதுதான் கட்சி.
அது அவங்களோட தவறு இல்லை இல்லையா? அது அதிமுக கட்டமைச்ச ஒரு நல்ல தலைவர்களா நிப்பாட்டி இருக்கு.
நீங்க அட்ரஸே இல்லாத ஆட்களை நீங்க நிப்பாட்டிருந்தீங்கன்னு வைங்க, டெபாசிட் வாங்கியிருப்பீங்களான்னு பார்ப்போமே.
அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா,
அது மத்திய ஆளுங்கட்சியா இருந்திருக்கீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, இத்தனை கூட்டணிகள் இருக்கு. இதை தாண்டி நாங்க வெற்றி பெற்றுட்டோம்னு சொல்றதெல்லாம் வந்து கண்ணை மூடிக்கொண்டு உலகம் இருண்டு விட்டதுன்னு சொல்ற பூனையினுடைய கால்குலேஷன் தான் வர முடியுமே தவிர,
உங்களுக்கு அதிமுக போட இல்ல, அதிமுக வேட்பாளர் போட அளவுக்கு அதிமுக வேட்பாளர்கள் இல்ல அப்படின்ற குற்றச்சாட்டு மதிமுக மேல இருக்கு.
அது வேட்பாளர் எல்லாம் எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நாங்கள் வந்து எங்களுடைய ஒரிஜினல் ஓட்டு எவ்வளவுன்னு பார்க்க விரும்பினார் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார், அதை பண்ணினாங்க. இன்னைக்கும் எங்களுடைய ஓட்டு வந்து ஒரு ஒன்று புள்ளி ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் கூடிதான் இருக்கிறத தவிர குறையலை.
ஆனா நீங்க கேண்டிடேட்டை போடும்போது அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லலையே.
அதனால அதனால வந்து ஏதோ அதிமுகவே காணாம போயிட்டு நீங்க என்ன நீங்க அதாவது வந்து முதல்ல வந்து கூட்டணி தர்மத்தை மதிக்கணும். கூட்டணியில இருக்கிறோம்னா கூட்டணி தர்மத்தை மதிக்கணும். நீங்க எந்த இடத்துலயாவது மதிச்சிருக்கீங்களா? பால் தாக்கரை அவங்க உத்தவ் தாக்கரையோட கூட்டணி வச்சீங்க, அந்த கட்சியை காலி பண்ணி கபலீகரம் பண்ணி சிண்டை வளர்ச்சிட்டு வந்து தனியாக ஆளுங்கட்சி ஆக்குனீங்க. எங்கேயாவது நீங்க வந்து ஆக்டோபஸ் போல பாஜக எந்த இடத்துலலாம் யாரோடு கூட்டணி அமைக்கிறார்களோ ஆக்டோபஸ் மீனை போல அவர்களை சுற்றி அவர்களை கபலீகரம் பண்ணி அதை வச்சுதான் கட்சி வளர்க்கறது வேலை. உங்களுக்கு அதிமுகவை கபலீகரம் பண்ண முடியுமான்னு முயற்சி பண்ணீங்க, அந்த முயற்சி எடுபடவில்லை தமிழகத்துல. ஆஹ் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு நாங்க வா வாக்கு வாங்கிட்டோம். இதுக்கு முன்ன நீங்க வந்து எத்தனையோ தனியார் தொலைக்காட்சிகள்ல தேர்தலுக்கு முன்ன சொன்னீங்களே எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெறும். இரு முதல் நாள் என்ன நீங்க சொன்னீங்க, இருபத்தி மூணு தொகுதியில பாஜக வெற்றி பெறும்னு சொன்ன வரல. நான் வந்து அப்பையும் கூட சவுக்கு மீடியாவில இதே உங்க தாமரை டிவிலே சொல்லியிருக்கேன், ஒரு இடம் கூட தமிழகத்துல பாஜக வெற்றி பெறாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். இப்ப எடுத்து இப்ப எடுத்து போட்டு பாருங்க, ஒரு தொகுதி கூட வெற்றி பெறாதுன்னு நான் உங்க உங்க டிவில உங்க உங்க டிவில ரிவைன் பண்ணி பார்க்க சொல்லுங்க, நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன்.
அதிமுகவும் நாற்பது தொகுதி சொன்னாங்க சார். ஆமா சார், அவங்க இருபத்தி மூணு சொன்னாங்க, அதிமுக நாற்பது சொல்லுச்சு.
ஒரு தொகுதி கூட பாஜக தமிழகத்துல பாஜக கூட்டணி தமிழகத்துல வெற்றி பெறாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். பேட்டி சவுக்கு மீடியாவிலையும் சவுக்கு மீடியாவிலையும் சவுக்கு மீடியாவிலையும் கொடுத்துருக்கிறேன்.
அதுலயே நீங்க அதிமுக நாற்பதுன்னு சொன்னீங்க சார்.
அதிமுகவில் அது அதுதான் சொல்றேன், ஆன்டி மோடியில எங்களுக்கு பத்து பத்து சதவீத வாக்குகள், ஒன்னு ஆன்டி மோடி ஒன்னு ஆன்டி மோடி, ரெண்டாவது வந்து கூட்டணி அமையலைங்கிறதுல ஒரு பத்து சதவீத வாக்குகள் மாறுற போது ஆட்டோமேட்டிக்கா மாறிட்டு.
அவங்களுக்கும் அவங்க சைட்ல ஏதாவது சொல்ல இருக்கு.
அப்பையும் கூட என்ன இருபத்தாறு சதவீதத்துல திமுக இருக்கிறது, இருபத்தி மூன்று சதவீதத்துல நாங்க இருக்கோம். இருபத்தி மூன்று சதவீதம் நாங்க வாங்க எங்க வாக்கு இருக்கு, இருபத்தாறு சதவீதத்துல திமுக இருக்கு. ஒன்றும் பெரிய வாக்கெல்லாம் இல்லை, இது கூட்டணி கழிச்சுட்டு தான் சொல்றோம் என்ன. அதனால வந்து இது ஒரு பெரிய தோல்வியெல்லாம் கிடையாது, எங்களால் மீண்டு வர முடியும். என்ன
இப்ப வரப்போற தேர்தலில் வந்து நாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து முதல்வரா பார்க்கலாம் அப்படின்னு தான் நீங்க சொல்றீங்க.
நிச்சயமாக முதலமைச்சர் ஆக்குவோம். அதுல ஒன்றும் எங்களுடைய அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் அடித்தட்டு மக்களோடு கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி மூணு லட்சம் அறுபத்தி மூணு லட்சம் ஏழை பெண்களுக்கு வந்து தாலிக்கு தங்கத்தை கொடுத்தது. திருமண உதவித்தொகையாக ஐம்பதாயிரம் கொடுத்தது. லேப்டாப்ல இருந்து ஆரம்பித்து எல்லாமே எதிர்கால தலைமுறையை உருவாக்க விசுவலைஸ் பண்ணி தான் வந்து புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டங்கள். எந்த திட்டங்களும் நீங்க விமர்சனம் பண்ண முடியாது. திமுக கொண்டு வந்த திட்டங்களை நீங்க விமர்சனம் பண்ண முடியாது. தொலைக்காட்சி பெட்டினா சன் கேபிள் விஷன் அவங்க சுமங்கலி கேபிள் விஷனை வளர்க்கறதுக்காக கொண்டு வந்தது. எந்த திட்டம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் தன்னுடைய மக்களையும் தன்னுடைய மக்களுக்காக மட்டுமே செயல்பட்டது கட்சி வந்து திமுக. நாங்கள் எங்களுடைய திட்டங்களை ஏதாவது ஒன்றை சொல்லுங்க, தாலிக்கு தங்கத்திலேருந்து ஆரம்பிச்சு அனைத்துமே தொட்டில் குழந்தை திட்டத்திலேருந்து ஆரம்பித்து அனைத்துமே மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களை மட்டுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்திருக்கு. இவ்வளவு சொல்றாங்களே திராவிட கட்சி, நாங்க தான் வந்து திராவிட பூமிங்கிறாங்களே, அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு அவங்களா கொண்டு வந்தாங்க?
புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க. அதனால வந்து எந்த இடத்துலையும் மக்களின் நலனுக்கு எதிராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டது கிடையாது. நம்ம அடிமட்ட மக்களோடு, விளிம்பு நிலை மக்கள்னு நான் ஒரு வார்த்தையை பயன்படுத்துவேன், விளிம்பு நிலை மக்களுடைய உயர்வுக்காக எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டுங்கிற அண்ணாவினுடைய தத்துவத்தை வந்து முன்னிலைப்படுத்தி சென்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இதெல்லாம் எங்களுக்கு வந்து சுஜிபி, எங்களால் வந்து மீட் அவுட் பண்ணி வெளில வர முடியும்.